Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சுந்தரி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரிக்கு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு கொடுத்துட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெற்றிக்கும் சுந்தரிக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா இந்த சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து சீரியல் முடியிற மாதிரியே வந்து காமிக்கல, ரன்னிங்கில் தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுபடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு சுந்தரிக்கு வந்து கல்யாணம் பேச்சு அப்படிங்கிறது வந்து தள்ளி போயிட்டே இருக்குன்னே சொல்லலாம். ஒரு விதத்தில் வந்து அவங்களோட ஜாதகர் ஜோசியரை வந்து சொல்கிறாங்க, ஒரு மாதம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள், அதாவது வந்து பழைய எதிரிகள் வந்துட்டு இவங்களுக்கு மறுபடி கை கூடுறாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் வந்துட்டு சும்மா விடுறதா இல்லை சுந்தரி, இன்னியும் அவருக்கு கோவம் வர மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து சுந்தரி கொல்லி போட்டனால இன்னி கோவப்படுறாங்க கார்த்தி. அவரும் சும்மா இருக்கிறதா இல்லை. இதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத கம்மிங் எபிசோடில் விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ சுந்தரி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முதலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட அம்மா வந்து அவங்களே விஷயம் வந்து கார்த்திக் கொடுத்து ரெண்டு பேருமே சாப்பிட்டு ஃபைனலாக கார்த்தி இறக்காமல் வந்து அவங்க அம்மா இறந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அவங்க அம்மா இறந்ததுக்கு காரணமே சுந்தரி தான். ஏன்னா சுந்தரி தான் வந்துட்டு அவங்க அம்மா வந்து கொலை பண்ணிட்டாங்க ஏதோ ஏதோ சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பாட்டி அண்ட் then அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபு எல்லாரையும் பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். கார்த்தியோட கோவம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுதுன்னு சொல்லலாம். அப்புறம் அவங்க பாட்டி வந்து சுந்தரியோட பாட்டி வந்து அருவாமனை எடுத்துகிட்டு வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அவர் அங்கேருந்து போகிறாரு. இவர் வந்து ராராவோட டோட்டலாகவே கூட்டு சேர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். ராரா வந்து டோட்டல் எதிரியாகவே வந்துட்டு சுந்தரியை நினைக்க சொல்கிறாருன்னே சொல்லலாம். அண்ட் then வந்து அவர் ஒரு ஒரு ஐடியாவாக வந்துட்டு கார்த்திக்கு கொடுத்துட்ருக்காரு. கார்த்தியோட அடியாட்கள் வந்துட்டு அவங்களோட வீட்டில் வந்து சொல்கிறாங்க, சுந்தரிக்கு ஒரு மாதம் கல்யாணம் நடக்காது அப்படின்னோடனே கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாசமா அவர் கல்யாணமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கோவப்பட்டு பேசுகிறாரு. இன்னொரு விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரியோட கண்ணை வந்து முதல்ல பறிக்க நினச்சவர் வந்துட்டு அவங்க ஊர்க்காரர் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு எதிரியாக சுந்தரிக்கு வராங்கன்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை போய் சுந்தரி மாட்டி கொடுத்து ஜெயிலில் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க இருந்தாங்க. இப்போ சுந்தரி கையாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நற்குணம் கருதி அவங்கள வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதா சுந்தரியை வந்துட்டு கொடுத்து அவங்க வந்து ஜெயிலேருந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. ஆனால் வந்து மனசளவில் வந்து சுந்தரி அவர் வந்து ஹர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கார். நான் சுந்தரியை விடுறதா இல்லை, நான் யாரை நோக்கி போகணும்னு நினச்சேனோ அவங்களே வந்து கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஃபைனல் டார்கெட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரியை வந்து டார்கெட் பண்ணுறாரு. சுந்தரியை டார்கெட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க குழந்தைங்க இங்கே தான் படிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் முதல் கொண்டு அவர் வந்து பார்த்துக்கிறாரு. அந்த வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறாரு. ஃபைனலாக சுந்தரிக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்னாலும் வந்து கண்டிப்பாக டார்ச்சர் வரும். அதுலேருந்து சுந்தரி எப்படி மீண்டு வருவாங்க, அப்போ எப்போ அவங்க கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. இப்போ நீங்கள் நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. வீடியோவில் பார்க்கலாம்.